இளைஞரணி என் தாய் வீடு, என்னை வளர்த்த, என்னை உருவாக்கிய இடம். நான் இன்று கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களோட தலைவராக கடமையாற்றி வர்றதுக்கும், தாய் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்கள் தொண்டாற்றி வருவதற்கும் அடித்தளமிட்டதே இந்த இளைஞரணி தான். அதனால எனக்கு எப்போதும் தனி பாசமும் உரிமையும் உண்டு. 1980ஆம் ஆண்டு ஜூலை 20ஆம் நாள் மதுரை ஜான்சிராணி பூங்காவில இளைஞரணி தொடங்கப்பட்டுச்சு. அன்று முதல் நகரம் கிராமம் எங்கும் கழக கொடியை ஏற்றுவதும் பாசறை கூட்டங்கள் நடத்துவதும்னு தமிழ்நாட்டை நான் வலம் வந்தேன். மாநாடுகள் நடத்தப்படுகிற பெரும் பேரணிகள் எல்லாம் எங்களுடைய வெண்சீருடைய அணிவகுப்பால பலரையும் அண்ணாந்து பார்க்க வச்சது. போராட்ட களங்கள்ல இளைஞர்களை அதிகமாக பங்கெடுத்தாங்க. தேர்தல் பரப்புரைகள்ல இளைஞர்கள் சுற்றி சுழன்று பணியாற்றினாங்க. 1980ஆம் ஆண்டு முதல் கட்சிக்குள் புது ரத்தம் பாய்ச்சியது இளைஞரணி. உழைப்பு உழைப்பு உழைப்பு. தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை பாராட்டினார்னா அந்த உழைப்புக்கு இளைஞரணி தம்பிமார்கள் என்னை உற்சாகம் ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க. எப்பவும் நான் சுறுசுறுப்பா இயங்க இன்னொரு முக்கிய காரணம், என்னை சுற்றி இளைஞர்களே இருந்தாங்க. இளைஞர்களால் உருவான போர்க்கருவிதான் இந்த stalin. நான் மட்டும் இல்ல, ஏராளமான தளபதிகளை உருவாக்கின ஈடு இணையற்ற அணிதான் இளைஞரணி. நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய விரும்புகிற கொள்கை உணவு எது தெரியுமா? பல்லாயிரம் ஆண்டு வரலாற்றை கொண்ட நம்முடைய தமிழினத்தின் வரலாற்றை தெரிஞ்சுக்குங்க. நூற்றாண்டு வரலாற்றை கொண்ட திராவிட இயக்கத்தின் கொள்கையும் அதுக்காக போராடின தலைவர்களின் வரலாற்றையும் முழுமையா தெரிஞ்சுக்குங்க. திராவிட முன்னேற்ற கழகம் 6வது முறையா ஆட்சியில் இருக்கு. ஒவ்வொரு முறை ஆட்சியில் இருந்த போது இந்த தாய் தமிழ்நாட்டுக்கு செஞ்சு கொடுத்த சாதனைகள், தீட்டிய திட்டங்களை தெரிஞ்சு வச்சுக்குங்க. அப்பதான் இந்த நவீன தமிழ்நாட்டை உருவாக்கி கொடுத்த சிற்பி நம்ம தமிழின தலைவர் கலைஞர்னு உங்களுக்கு புரியும்.
அது மட்டுமல்ல, தமிழினத்துக்கு எதிரான நாசகார சக்திகள் இதுவரை எந்த வகையிலெல்லாம் நம்ம தமிழினத்தோட மொழியையும் பண்பாட்டையும் நாசம் செஞ்சதுன்னு உங்களுக்கு புரியும். சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, சகோதரத்துவம், மாநில உரிமைகள், மொழிப்பற்று, இனப்பற்று, பெண்ணுரிமை, ஒடுக்கப்பட்டோர் நலன், எல்லோருக்கும் எல்லாம் என்கிற அடித்தளத்தில் உருவாக்கப்பட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு சீர்திருத்த இயக்கத்தின் கையில் ஆட்சி நடத்தும் வாய்ப்பு வருமானால் என்னென்ன செய்ய முடியுமோ அவை அத்தனையும் செஞ்சு காட்டியிருக்கோம். தமிழ்நாட்டோட வளத்துக்கும் நலத்துக்கும் காரணமானவர்கள் நாம். இதுக்கு இப்போ ஆபத்து வந்திருக்கு. அந்த ஆபத்தை உணர்ந்து தடுக்கிறதுக்காகத்தான் இளைஞரணி மாநாட்டையே மாநில உரிமை மீட்பு மாநாடா நாம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். நாம பெயர் சூட்டுன நம்மோட தமிழ் நிலத்துக்கு ஆபத்து இப்ப வந்திருக்கு. மொழியை அழிச்சு, தமிழ் பண்பாட்டை அழிச்சு, மாநில மதிப்பு அழிச்சு, அதன் மூலம் தமிழினத்தை அழிச்சு நம்மளை அடையாளமற்றவர்களாக ஆக்க பாசிச பாஜக திட்டமிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் 10 ஆண்டு கால தமிழ்நாட்டை எல்லா வகையிலும் பாழ்படுத்திய கட்சி அதிமுக. அவங்க அழிவு வேலைகள் அனைத்தையும் மக்கள் மறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறார் பழனிசாமி. இப்போ அவங்க ஆடுற உள்ளே வெளியே ஆட்டம் பாஜக போட்டு கொடுத்த நாடகம். பழனிசாமியோட பகல் விஷத்தை அதிமுக தொண்டர்களை நம்ப தயாராக இல்லை, அதுதான் உண்மை. பாஜக அதிமுக இவங்க ரெண்டு பேரோட படுபாதக செயல்களை தடுக்கிறது தான் நம் முன்னால் இருக்கக்கூடிய முக்கிய கடமை. மாநில சுயாட்சி கோரிக்கையை பொறுத்தவரை இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய கோரிக்கை. மாநிலங்களுக்கு போதுமான அதிகாரங்களை வழங்கிட்டு நாட்டின் ஒருமைப்பாட்டையும் ஒற்றுமையையும் பாதுகாக்கிறதுக்கு எவ்வளவு அதிகாரங்கள் தேவையோ அது மட்டும் ஒன்றிய அரசு வச்சுக்கிட்டா போதும். இதுக்காகத்தான் தலைவர் கலைஞர் ராசமன்னார் குழுவை 1969ஆம் ஆண்டு அமைச்சார். அந்த குழுவின் அறிக்கையை பெற்று தமிழ்நாடு சட்டமன்றத்திலே விவாதித்து தீர்மானமாக நிறைவேற்றினார். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சிங்கிறது கலைஞர் நமக்கு கற்றுக் கொடுத்த முழக்கம். நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு அந்த முழக்கம் இந்தியாவின் முழக்கமா மாறப்போகுது.
அமைய இருக்கிற இந்தியா கூட்டணி ஆட்சியானது மாநில உரிமைகளை வழங்குகிற சிறப்பான அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தரக்கூடிய முயற்சிகளை கவனம் செலுத்தும். திமுக அரசை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு மாநில உரிமைகள்னு நான் சொல்லல. மாநிலங்களை ஆளக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி, ராஷ்டிரிய ஜனதா தளம்னு எந்த கட்சியாக இருந்தாலும், ஏன் பாஜக ஆட்சி செய்கிற மாநிலங்களுக்கும் மாநில சுயாட்சி வேணும்னு தான் எல்லா மாநிலங்களுக்குமான உரிமைக்குமான உரிமையை நாங்கள் கேட்கிறோம். இதை இங்க மட்டும் இல்லை, அண்மையில ஒன்றிய பிரதமர் திருச்சிக்கு வந்தப்போ அவரை மேடையில வச்சுக்கிட்டே சொன்னவன் இந்த stalin. இன்னைக்கு பிரதமராக இருக்கிற அவர் ஒரு காலத்தில் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சராக இருந்தவர் தான். ஆனா இன்னைக்கு மாநிலங்களை மொத்தமா ஒழிச்சு கட்டுற முயற்சியைத்தான் பிரதமர் வந்ததிலிருந்து மோடி அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கார். மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டவைகளுக்கு ஒன்றிய பாஜக அரசு சட்டங்கள் ஏற்றது. எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் மாநில அரசுகள்கிட்ட ஆலோசனை செய்கிறது இல்லை. எதுக்கும் மாநில முதலமைச்சர்களோட ஆலோசனை கேட்கறது இல்லை. புதிய கல்விக் கொள்கை, நீட், ஜிஎஸ்டி இப்படி மாநிலங்களோட கல்வி நிதி அதிகாரத்தை முற்றிலுமா பறிச்சுட்டாங்க. ஒன்றிய அரசுக்கு பணம் தர ஏடிஎம் ஆக மாநிலங்களை மாத்திட்டாங்க. மிகப்பெரிய இயற்கை பேரிடர் காலத்துல கூட நமக்காக உதவி செய்யறது இல்லை. பேசுனாங்கள, சமீபத்தில் வந்த பேரிடருக்கு 37,000 கோடி ரூபாய் பணம் கேட்டிருக்கோம். ஆனா இதுவரைக்கும் ஒரு பைசா வரல. பிரதமர் வந்தார், தருவேன்னார். நிதியமைச்சர் வந்தார், தருவேன்னார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்தார், தருவேன்னார். உள்துறை அமைச்சரை நம்ம TR Balu அவர்கள் தலைமையில எம்பிக்கள் எல்லாம் பார்த்தப்போ அவரும் தருவேன்னாரு. ஆனா இப்ப வரைக்கும் ஒண்ணும் வரல. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சும்மா திருக்குறளை சொன்னா போதும், பொங்கலை கொண்டாடினா போதும், அயோத்தியில கோயில் கட்டினா போதும், தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு ஏமாத்த நினைக்கிறாங்க. அவங்க நம்மளை இன்னும் புரிஞ்சிக்கல. இது பெரியார் மண், பேரறிஞர் அண்ணாவின் மண், தலைவர் கலைஞரின் மண். மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் 2 முறை பிரதமராக இருக்கிறார். 2 முறையும் தமிழ்நாட்டு மக்கள் அவரை பிரதமராக வாக்களிக்கல.
இந்த முறை நிச்சயம் வாக்களிக்க போறது இல்லை. இந்த முறை தமிழ்நாட்டை போலவே இந்தியாவும் செயல்பட போகுது. ஒன்றியத்தில் ஆட்சி இருக்கிறதுனால என்ன செய்யறாங்க? கட்சிகளை உடைக்கிறது, எம்எல்ஏக்கள் இழுக்கிறது, ஆளுநர்கள் மூலமா குறுக்கு வழியில ஆட்சி நடத்த பார்க்கிறது. சொல்ல போனா பாஜகவுக்கு வேட்டு வைக்க வேற யாரும் வேணாம், ஆளுநர்களே போதும். அவங்க அந்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுவாங்க. நாம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி அமைக்கும் ஆட்சி ஒற்றை கட்சி ஆட்சியா இருக்காது, சர்வாதிகார ஆட்சியா இருக்காது, கூட்டாட்சியாக இருக்கும். மாநிலங்களை மதிக்கிற ஆட்சியாக இருக்கும். தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஆட்சியாக இருக்கும். இந்தியாவை அனைத்து வகையிலும் முன்னேறக்கூடிய ஆட்சியாக இருக்கும். அதுக்கான பணி நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் பணி தொடக்கமா? சேலம் மாநாட்டுக்கு முன்பே 3 குழுக்கள் அமைச்சிட்டோம். கூட்டணி பற்றியும் யார் வேட்பாளர் பற்றியும் தலைமையின் கையில் விட்டுடுங்க, அதை நாங்க பார்த்துக்கிறோம். வெற்றி பெறுபவரே வேட்பாளர் என்று முன்பே நான் சொல்லியிருக்கிறேன். யார் வேட்பாளர்னு நீங்க போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம். யார் வெற்றி பெற போறாங்களோ அவங்க தான் வேட்பாளர், இது உறுதி. 40 நமதே, நாடு நமதே என நாளை முதல் புறப்படுங்கள். வருகின்ற 3 மாத காலம் நீங்கள் உழைக்கும் உழைப்பில் தான் இந்தியாவினுடைய அடுத்த 5 ஆண்டு எதிர்காலம் அடங்கியிருக்கு. உங்கள் உழைப்பை முழுமையாக வழங்குங்கள். நம் அனைவரின் ஒற்றை நோக்கம் இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்பது, இந்தியாவை வெல்வது. இதுதான் சேலம் மண்ணில் நின்று இந்த நாட்டுக்கு நாம் சொல்லும் செய்தி. என் உயிரினும் மேலான இளைஞரணி தம்பிமார்களே, உதயநிதி மட்டுமல்ல, நீங்கள் அனைவருமே என்னுடைய மகன்தான். உங்கள் ஒவ்வொருவரையும் என் மகனாக, கழகத்தின் கொள்கை வாரிசுகளாகத்தான் பார்க்கிறேன். உங்கள் அனைவரையும் இங்கிருந்தபடியே அரவணைத்து அணைத்துக் கொள்கிறேன். உங்களால் நான் இப்போது லட்சம் பேரின் சக்தியை பெற்றுவிட்டேன். சேலத்தில் சூளுரைப்போம், சேர்ந்து எழுவோம், இந்தியா கூட்டணி வெல்லட்டும், அதனை காலம் சொல்லட்டும். நாடும் நமதே, 40 நமதே.